அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் எழுபத்தொன்று. குறிப்பு அறிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எழுநூற்று ஒன்று கூறாமை நோக்கக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையக்கனி. சொல்லாத போதும் பார்த்து மனதையறிபவன் எந்நாளும் வற்றாத கடல் உலகிற்கு அணிகலனாவார். எழுநூற்று இரண்டு ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோட்டொப்பக் குழல். சந்தேகமில்லாது மனதில் உள்ளதை உணர்பவரை தெய்வத்திற்குச் சமமாக மதிக்க வேண்டும். எழுநூற்று மூன்று குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் குழல். உடல் மொழிகண்டு உள்ளத்தில் உள்ளதை உணர்பவரை எது கொடுத்தும் அவைக்குள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எழுநூற்று நான்கு குறித்தது கூறாமை கொள்வாரோடேனை உறுப்போரனையரால் வேறு. தன்னெண்ணத்தைக் கூறாமலேயே அறிபவரோடு மற்றவர் உடலால் ஒத்திருந்தாலும் அறிவு வேறாகும். எழுநூற்று ஐந்து குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். உடல் மொழியிலிருந்து மனதை அறிய முடியாதவருக்கு உடலில் இருப்பதால் என்ன பயனுடையது கண்கள். எழுநூற்று ஆறு அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம். கடுத்தது காட்டும் முகம். அருகிலுள்ளதை பிரதிபலிக்கும் பளிங்கு போல மனதிலுள்ள கோபத்தை முகம் காட்டிவிடும். எழுநூற்று ஏழு முகத்தின் முது குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினம் தான்முன் துறும். மகிழ்ந்தாலும் சினந்தாலும் முந்திச் சொல்லிவிடும். முகத்தை விட அறிவுமிக்கதும் உண்டோ. எழுநூற்று எட்டு முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்ற துணர்வார் பெறின். மனதில் உள்ளதை உணரவல்லவரை பெற்றால் அவரின் முகத்தை பார்த்தாலே புரிந்துவிடும். எழுநூற்று ஒன்பது பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகையையும் நட்பையும் கண்கள் காட்டிவிடும். கண்ணின் தன்மையை உணரக்கூடியவருக்கு. எழுநூற்று பத்து நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நுண்ணறிவு உள்ளோர்க்கும் பிறர் மனதை ஆராய்ந்து அறியும் அளவுக் கருவி கண்ணன்றி வேறில்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.